Hello students, welcome to KalaQ Academy. மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து TNUSRB தொடர்பாக ஒரு வழக்கில் ரெண்டு விஷயங்களில் முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்று, ரிசர்வேஷன் இடஒதுக்கீட்டு முறை எப்படி பின்பற்றப்படணும். இப்போ 69% இடஒதுக்கீட்டை நீங்கள் எந்த மாதிரியான முறையில் பின்பற்றணும், அது வந்து Shobana versus state of Tamil Nadu அப்படிங்கிற ஒரு வழக்கு, அதோட ஜட்ஜ்மெண்ட் வச்சு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, PSTM அப்படிங்கிறது PSTM act 2A 2F படி எந்த முறையில் பின்பற்றப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா PSTM ஆக்டின் படி இனிமேல் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள் ஆகும். டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட், அதாவது நீங்கள் முதல் முறையாக ஒரு அரசு வேலைக்கு போனால் மட்டும்தான் PSTM எடுத்துக்க முடியும். நீங்கள் ஏற்கனவே அரசு வேலையில் இருக்கிறீங்கன்னா PSTM applicable ஆகாது. இல்லை சார், நான் அரசு வேலைக்கு போனேன் ஆனால் PSTM பயன்படுத்தாமல் போனேன் அப்படின்னாலும் கிடையாது. இதை பற்றி தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு 69% இடஒதுக்கீடு எப்படி ஃபில் பண்ணப்படணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. To first fill the 31% merit list on the basis of total marks obtained irrespective of the caste, community, religion. அதான் என்ன அர்த்தம்னா, இப்போ வந்து முதல் ஒரு 100 இடங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. முதல்ல இருக்க 98 மார்க்கு, அப்புறம் 97 மார்க்கு, அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. முதல் 31 இடங்கள் இருக்குல்ல, அந்த முதல் 31 இடங்கள் வந்து எந்த விதமான ஜாதி மதம் எதையும் பார்க்காம அதை அப்படியே ஃபில் பண்ணிடணும். சரியா? 100 சீட்டுன்னு இருக்கு அப்படின்னா முதல் 31%, that means முதல் 31% மெரிட் லிஸ்ட் வந்து அப்படியே ஃபில் பண்ணணும். நீங்க அதுல வந்து கேஸ்ட், கம்யூனிட்டியோ ரிலிஜனோ பார்க்கவே கூடாது. அந்த 31 பேரை அப்படியே ஜென்ரல்ல போட்டுருங்க. சரியா? இப்ப அடுத்து என்ன பண்றாங்க? Fill the backlog vacancies with the merit list for the particular community first. அப்போ மொதல் 31% ஜென்ரல் ஃபில் பண்ணிட்டீங்களா? ஃபில் பண்ண பிற்பாடு அந்தந்த கம்யூனிட்டியில, அந்தந்த பர்டிகுலர் கம்யூனிட்டியில பேக்லாக் வேகன்சி இருக்கும்ல, அந்த பேக்லாக் வேகன்சியை ஃபில் பண்ணுங்கிறாங்க. அப்போ ரெண்டாவது பேக்லாக் வேகன்சி ஃபில் பண்ணணும். மூணாவது பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த 69% ரிசர்வேஷன் எடுத்தே உள்ளே வரணுங்கிறாங்க. அப்போ 69% ரிசர்வேஷன் மூணாம் இடத்துல வச்சு இதை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு முதல் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு பாருங்க. On a careful reading of the Tamil Nadu appointment on preferential basis in the services under the state of persons studied in Tamil Medium Act 2010 and the rules framed thereunder, it is evident that the act applies only to unemployed individuals applying for a direct recruitment. இதே ஜட்ஜ்மெண்ட்ல பேஜ் நம்பர் 32 33லயோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை மீன் பண்ணியிருக்காங்க. Direct recruitment and not to those who are already employed in any service under the state or any other four services specified. கீழே அதை என்னையும் காட்டுறேன், ஃபோர் சர்வீசஸ் என்ன. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, இதுல சொன்ன முக்கியமான பாயிண்ட் நான் சொல்லட்டா?
It is evident that the act applies only to unemployed individuals applying for direct recruitment. இங்கே டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறதே ஜட்ஜ்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. And not those who are already employed in any service under the state or any other four services specified. இப்போ என்னன்னா, இப்போ நீங்க வந்து PSTM வச்சிருக்கிறீங்க, இதை நம்ம தெளிவாக எழுதிய கேட்டிருமா? இப்போ நீங்க வந்து PSTM வச்சிருக்கீங்க, சரியா? ஓகே. நீங்க எந்த அரசு வேலையிலும் இல்லை, உங்களுக்கு எலிஜிபிள். நீங்க எந்த அரசு வேலையிலும் இல்லை, இப்போதான் முதல் முறையாக அரசு வேலைக்குள்ள போறீங்கன்னா இந்த PSTM வச்சு நீங்க போய்க்கலாம். ஆனா நீங்க அடுத்த வேலைக்கு அந்த PSTM apply பண்ண முடியாது. ஏன்னா ஒரு தடவை நீங்க அரசு வேலைக்கு போயிட்டீங்கல்ல, ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, அரசு வேலையில இல்லாம ஃப்ரெஷ் அப்பாயின்மெண்ட் முதல் முறையா உள்ள போனீங்கன்னா PSTM பயன்படுத்திக்கலாம். இப்போ இப்படி ஒரு கேட்டகரி இருப்பாங்க, சார் நான் வந்து அரசு வேலையில இருக்கேன், ஆனா நான் வந்து PSTM வச்சிருக்காம தான் வேலைக்கு வந்திருக்கேன், நான் வந்து PSTM eligible அப்போ இல்லை சார், நான் வந்து நார்மல் கம்யூனிட்டி நார்மல் கோட்டால வேலைக்கு வந்துட்டேன், எனக்கு அப்போ PSTM applicable ஆகலை, PSTM வாங்காம நான் வேலைக்கு வந்துட்டேன் சார், இப்போ நான் PSTM eligible sir, நான் ஒரு டிகிரி முடிச்சிட்டேன், நான் இப்போ PSTM eligible, நான் PSTM use பண்ணிக்கலாமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நீங்கள் வேலையில் இருக்கீங்க. சிம்பிளாக வேலையில் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் PSTM. நீங்கள் வேலைக்கு போயிருக்கீங்க, அப்போ நான் வேலைக்கு போகும்போது PSTM இல்லாமல் தான் வேலைக்கு போனேன், இப்போ நான் PSTM வச்சிருக்கேன், அதனால் அடுத்ததில் நான் அப்ளை பண்ணலாமான்னா உங்களுக்கு PSTM eligible கிடையாது. சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தை, unemployed individuals applying for direct recruitment. நீங்கள் அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில, எனக்கு தெரிஞ்சு அவங்க அன்எம்ப்ளாய்டு இண்டிவிஜுவல்னு சொல்லிட்டாங்க. இப்போ இப்படி ஒரு கேட்டகரி எடுத்துக்கலாம். நீங்கள் ஏற்கனவே வேலையில் இருந்துட்டு அந்த வேலை வேணான்னு எழுதி கொடுத்துட்டு மறுபடியும் அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்டு இண்டிவிஜுவல் கிடையாது. அதனால ஃபர்ஸ்ட் டைம் போறீங்கன்னா PSTM applicable, இல்லைன்னா PSTM applicable ஆகாது. ஓகே, இப்போ இந்த இடத்துல பாருங்க, Section 2A of the Tamil Nadu Act 2010 PSTM Act என்ன சொல்லுதுன்னா, direct recruitment is first appointment of a person to any service under the state in accordance with the rules or regulations or orders in force. PSTMல 2A என்ன சொல்லுது, ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் தான் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லுது. அப்போ ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான் PSTM பொருந்தும். ரெண்டாவது, similarly rule 2A of the Tamil Nadu PSTM rules, direct recruitment means first appointment of a person சொல்லியாச்சா. அடுத்து 2C என்ன சொல்லுது பாருங்க, services under the state to include government, the legislature of the state, any local authority, any corporation or company owned or controlled by the government, any other authority in respect of which the state legislature has power to make laws. ஓகேங்களா? இப்போ இதில் சிம்பிளாக ஒரு விஷயத்தை நான் பேசுகிறேன். இதில் ஒரு சில பேருக்கு இருக்கிற டவுட்டு நான் என்னுடைய நாலேஜ் வச்சு சொல்கிறேன். நான் மத்திய அரசு பணியில் இருக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஸ்டேட்டு ஸ்டேட்டுன்னு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா நான் மத்திய அரசு பணியில் இருக்கேன், நான் வந்து இப்போ ஒரு PSTM வச்சு நான் ஒரு மாநில அரசு பணிக்கு போகலாமா அப்படின்னா தெளிவாக இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். என்னது?
First appointment of a person to any service under the state. இந்த ஒரு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, that the act applies only to unemployed individuals. நீங்க ஏற்கனவே எம்ப்ளாய்டு தானே, அப்போ இந்த அன்எம்ப்ளாய்டு இண்டிவிஜுவல்ஸ் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு ஒரு தடையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து அரசாங்கம் வந்து தெளிவுபடுத்தினா தான் உண்டு. ஏன்னா இது ஃபுல்லாமே ஸ்டேட்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த இடம் பிரச்சனையாக வரும்னு நினைக்கிறேன். மத்திய அரசு பணியில் இருக்கிறீங்க, நான் வந்து மாநில அரசு பணிக்கு வரணும்னா எனக்கு PSTM எலிஜிபிளா அப்படின்னா அன்எம்ப்ளாய்டு இண்டிவிஜுவலுக்கு மட்டும்தான் எலிஜிபிள்னு சொல்லும்போது நீங்கள் ஏற்கனவே எம்ப்ளாய்டு அப்படிங்கிறதுனால இது உங்களுக்கு பொருந்தாதுன்னு நான் நினைக்கிறேன். That means PSTM உங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம பார்த்த சில விஷயங்களை மறுபடியும் கோரிலேட் பண்ணி சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா 31% அவங்க ஜாதி மதம் எதையும் பார்க்காம ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் பேக்லாக் வேகன்சி ஃபில் பண்ணிட்டு அப்புறம் 69%க்கு வரணும். PSTM வந்து ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். அரசு வேலையில் ஏற்கனவே இருந்தீங்கன்னா PSTM பொருந்தாது. நீங்கள் ஏற்கனவே PSTM இல்லாமல் அரசு வேலைக்கு போயிருந்தாலுமே PSTM இனிமேல் உங்களுக்கு கிளைம் ஆகாது. சரியா? இது இப்போ வரைக்கும் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. TNPSCக்கும் டிஆர்பிக்கும் ஃபர்தராக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா TNPSC ரிலேட்டடான தகவல்கள், மற்றபடி ஏதாவது GK Tamil பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா KalaQ அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.